அனைவருக்கும் வணக்கம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு T N P S C group two two ஏக்கான prelims exam வந்து நடக்க போகுது. தேர்வு எழுத செல்லக்கூடிய அனைவருக்கும் நாங்கள் வந்து Winxclass Academy சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ ஆல் the best, நல்லா எக்ஸாம் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நாளைக்கு எக்ஸாம் எழுத செல்லக்கூடிய நம்ம நண்பர்களுக்காக சில இம்பார்ட்டண்டான Instruction, எக்ஸாம் போகும்போது என்ன கொண்டு போகணும், அந்த O M R எப்படி நம்ம சரியாக ஃபில் பண்ணணும், இந்த hall ticket இல் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து இம்பார்ட்டண்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத லாஸ்ட்டாக ஒரு டைம் வந்து நம்ம பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு எக்ஸாம் சென்டருக்கு எந்த டைமுக்கு நம்ம போய் ரீச் ஆகணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரைட்டா? லேட்டாக மட்டும் நம்ம போகக்கூடாது. எட்டு முப்பது மணிக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வர வேண்டிய நேரம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் சென்டருக்கு நம்ம எட்டு முப்பது மணிக்கே போய் சேரணும். எக்ஸாம் வந்து நைன் தேர்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் எட்டு முப்பது மணிக்கு எதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே போகணுமா சார்னா, கண்டிப்பாக ஒரு மணி நேரம் முன்னாடியே எக்ஸாம் சென்டருக்கு போகணும். அது குறிப்பாக ஒம்பது மணிக்கு முன்னாடியே போய் சேரணும். ஏன் அப்படின்னா எட்டு முப்பதுக்கு நம்மளை வர சொல்கிறாங்க, ஒம்பது மணி வரைக்கும் நமக்கு டைம் கொடுக்குறாங்க. ஒம்பது மணிக்கு கேட் க்ளோசிங் டைம், ரைட்டா? அதான் சலுகை நேரம். ஒம்பது மணிக்கு மேலே ஒரு நிமிடம் லேட் ஆனாலும் நம்மளை உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் எட்டு முப்பதுக்கே போய் ரீச் ஆகிற மாதிரி பாருங்கள். ஒம்பது மணிக்கு ஷார்ப்பாக நம்ம போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். எட்டு முப்பதுக்கே போய் சேர்ந்துருங்க, ரைட்டா? ஸோ எட்டு முப்பதுலேருந்து ஒம்பது மணிக்கு உள்ளே போகணும். ஒம்பது மணிக்கு மேலே ஒரு நிமிடம் கூட லேட் ஆகக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒம்பது மணிக்கே நமக்கு வந்து O M R கையில் கொடுத்துருவாங்க, ரைட்டா? ஒன்பதே காலுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. நைன் தேர்ட்டிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும். ஒரு ஆஃப் அன் ஹவர்ன்றது முன்னாடியே அந்த O M R எப்படி நம்ம ஃபில் பண்ணணும், என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து சொல்லுவாங்க. அதுக்கு தான் நமக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து முன்னாடியே வந்து டைம் கொடுக்குறாங்க, ரைட்டா? ஸோ நாளைக்கு வந்து எக்ஸாம் செல்லும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, hall ticket கண்டிப்பாக பிரிண்ட் அவுட் போட்டு கொண்டு போவீங்க. இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கூட வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென், ரைட்டா? கருப்பு நிற பந்து முனை பேனான்னு தமிழில் சொல்லுவாங்க. ஸோ வந்து அதை வாங்கிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் வாங்கிட்டு போகும்போது ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் அது இருக்கக்கூடிய அந்த ஷார்ப் இருக்கக்கூடிய மாதிரி அந்த முன்னாடி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அந்த ஷார்ப் இருக்கிற மாதிரி வந்து வாங்கிட்டு போவீங்க. அதை ஷேர் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். மேபி வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் அல்லது ஒன் எம்எம் இருக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து ப பேனா கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி பெண்ணை வந்து நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரைட்டா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த hall ticket வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடியறதுக்குள்ள கண்டிப்பாக வந்து நமக்கு ரூமுக்கு இன்விஜிலேட்டர் வருவாங்க இல்லையா, அவங்க வந்து சைன் பண்ணிடுவாங்க இந்த இடத்துல. சப்போஸ் அவங்க சைன் பண்ண மறந்துட்டாங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சு வரதுக்குள்ளே இந்த இடத்துல சைன் வாங்கிட்டு வந்துருங்க, ஓகேங்களா? ஸோ ஹால் டிக்கெட்டில் நமக்கு வர சூப்பர்வைசர் இன்விஜிலேட்டரோட சைன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, hall ticket, பேனா, ஒரு ஐடி கார்டோட ஜெராக்ஸ். என்ன ஐடி கார்டு? ஆதார் கார்டாக இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், பேன் கார்டாக இருக்கலாம். ஏதாவது ஒரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஐடி கார்டோட ஜெராக்ஸ் காப்பி வந்து நம்ம கொண்டு போகணும். மொத்தம் மூணு தான் இம்பார்ட்டன்ட், ரைட்டா? ஸோ தேர்வு கூட அனுமதி சீட்டுன்னு போட்டு இந்த இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆதார் அட்டை, பாஸ்போர்ட்டு, ஓட்டுநர் உரிமம் அல்லது நிரந்தர கணக்கு எண், அதாவது பேன் கார்டு. ஸோ இதில் ஏதாவது ஒரு நீங்கள் அடையாள அட்டை வந்து ஜெராக்ஸ் காப்பி, ஒளி நகல்னு போட்டிருக்காங்க, அதை கொண்டு போகணும். சப்போஸ் வந்து உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ சரியாக பிரிண்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பரில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், பெயர், முகவரி இதெல்லாம் நீங்கள் குறிப்பிட்டு கூட வந்து இந்த ஜெராக்ஸ் காப்பி சொன்னாங்களே, ஆதார் அட்டை, PAN card, voter driving licence, அதில் ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் காப்பியை கொண்டு போயிட்டு அங்கே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணி நம்மளை எக்ஸாம் எழுத விட்டுருவாங்க. ரைட்டா? இது வந்து ஹால் டிக்கெட்டில் போட்டோ தெளிவாக இல்லாதவர்கள், போட்டோ சரியாக பிரிண்ட் ஆகலை, அல்லது உங்களை தவிர வேறு ஏதாவது ஒரு போட்டோ பிரிண்ட் ஆகியிருந்தால் மட்டும்தான் இது, மற்றபட்டுக்கு இது வந்து தேவைப்படாது. ரைட்டா? சரி, இந்த மூணாவது பாயிண்ட்டை பாருங்க. தேர்வர்கள் தனது தேர்வு கூட அனுமதி சீட்டில் அறை கண்காணிப்பாளரிடம் கைய கையொப்பத்தினை கட்டாயம் பெற வேண்டும்ன்றாங்க. இந்த ஹால் டிக்கெட்டில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல சைன் பண்ணணும். ஸோ எக்ஸாம் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே சைன் வாங்கிடுங்க. ஏன்னா ஒரு சில சென்டரில் வந்து சில பேர் சைன் போட மறந்துடுவாங்க. நாம கேட்டு வாங்கிட்டு வரது நல்லது. ஏன்னா இந்த hall ticket வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். தேர்வுகள் அனுமதி சீட்டினை தங்களது பாதுகாப்பில் நிரந்தரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேர்வுகள் தேர்வின் அடுத்த கட்டத்துக்கு அனுமதிக்கப்படும் போது அனுமதிக்கப்படும் நேரங்களில் தேர்வாணையத்தால் கோரப்படுகின்ற நேரங்களில் தனது தேர்வு கூட அனுமதி சீட்டினை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த ஹால் டிக்கெட்டை tnpsc எப்போ கேட்டாலும் ரைட்டா, அப்போ வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து ஹால் டிக்கெட்டை தூக்கி போடாமல் பத்திரமா வச்சுக்கோங்க. அதுவும் இன்விஜிலேட்டர் சைன் பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது இன்னொரு ஜெராக்ஸ் காப்பி கூட எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக கூட வீட்டில் பத்திரமா வச்சுக்கோங்க. பின்னாடி மெயின் எக்ஸாம் எழுதும் போது இல்லை அடுத்த கட்ட நம்ம செலெக்ஷன் ஆகும் பொழுது எல்லாத்துக்குமே இந்த hall ticket வந்து எப்போ கேட்டாலும் நம்ம வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? தேர்வு கூட அனுமதி சீட்டு மறுபடியும்லாம் கொடுக்க மாட்டாங்க. மிஸ் ஆயிடுச்சு தான், தொலைஞ்சு போச்சு தான் சொன்னீங்கன்னா அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. OMR விடைத்தாள் வந்து ஒன்பது மணிக்கு வழங்கப்படும். நான் சொன்னேன் இல்லையா, ஒன்பது மணிக்கு OMR கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கு வந்து ஒரு Instruction அவங்களே கொடுப்பாங்க. ரைட்டாக, இப்படி இப்படிலாம் ஃபில் பண்ணணும், மிஸ்டேக் பண்ணக்கூடாது, நான் சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க என்னென்ன Instruction சொல்கிறாங்களோ அதெல்லாம் காதில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் OMR ஃபில் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு OMR வாங்கின உடனே அந்த OMR வந்து ஏதாவது டேமேஜ் இருக்கா, எல்லாமே கரெக்டாக இருக்கா, நம்மளுடைய பேர், ரிஜிஸ்டர் நம்பர், நம்ம போட்டோ எல்லாம் அதில் பிரிண்ட் ஆயிருக்கும், அந்த பிரிண்ட்லாம் கரெக்டாக ஆயிருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இன்விஜிலேட்டர் வந்திருப்பாங்க இல்லையா, நம்ம ஆளுக்கு, அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கூட OMR மாற்றிக்க முடியும். எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் சொன்னீங்க அப்படின்னா OMR மாற்றிக்க முடியாது. அதையும் வந்து சொல்லியிருக்காங்க. தேர்வு தொடங்கிய பின்னர் OMR விடைத்தால் ஏதேனும் குறைபாடு கண்டறிந்தால் மாற்றிக்கொள்ள தரப்பட மாட்டாது. ஸோ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே OMRல ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், மாற்றிக்கலாம். ஓகேவா? இது OMRக்கு. ஸோ சில விவரங்கள் கொடுத்துருப்பாங்க, எப்படி எப்படிலாம் ஃபில் பண்ணணும், அந்த ஏபிசிடி எல்லாமே வந்து கரெக்டாக ஃபில் பண்ணணும் அப்படின்வாங்க. வினா தொகுப்பு, அதாவது கொஸ்டின் பேப்பர் வந்து பதினஞ்சு நிமிடங்களுக்கு முன்னாடி, அதாவது ஒன்பதே கால் நைன் ஃபிஃப்டீனுக்கு வந்து நம்ம கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க. கொஸ்டின் பேப்பர் கொடுத்த உடனே கொஸ்டின் பேப்பர் ஏதாவது டேமேஜ் இருக்கா, கொஸ்டின் எல்லாம் சரியாக வந்து பிரிண்ட் ஆயிருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் பேப்பர்லையும் ஏதாவது டேமேஜ் இருந்தால் நமக்கு வந்திருக்கக்கூடிய இன்விஜிலேட்டர் கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் வேறு கொஸ்டின் பேப்பர் கூட வாங்கிக்கலாம். ரைட்டா? ஸோ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து கொஸ்டின் நம்பரில் ஏதாவது மிஸ்டேக் ஆயிருக்கு, கொஸ்டின் சரியாக பிரிண்ட் ஆகலன்னு சொன்னீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ முன்கூட்டியே வந்து அதையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கொஸ்டின் பேப்பர் ஓகேன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஸ்டினோட புக்லெட் நம்பரை OMRல வந்து ஃபில் பண்ணணும். ஸோ அதையும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஸோ கொஷின் புக்லெட் நம்பரும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சு அப்படின்னா ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஹெல்ப்லைன் நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? சரி, இது ஆல் டிக்கெட்டில் கொடுத்துருக்கக்கூடிய Instruction. ஷார்ப்பாக சொல்லணும் அப்படின்னா எக்ஸாம் சென்டருக்கு எட்டு முப்பதுக்கே போங்க. பிளாக் பால் பாயிண்ட் பென் பென்னு வந்து கொண்டு போங்க. ஏதாவது ஒரு ஐடி கார்டோட ஜெராக்ஸ் காப்பி கொண்டு போங்க. இந்த மூணு விஷயத்தை மட்டும் நாளைக்கு மறக்காமல் செஞ்சுடுங்க. ஸோ இன்றைக்கி லாஸ்ட் டே நைட்டு நேரமே வந்து ப தூங்க ஆரம்பிங்க. காலையில் போகும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரிலாக்ஸாக வந்து போங்க, ஹாப்பியாக போங்க. எந்த ஒரு பதட்டம் பயமும் வேண்டாம். காலையில் கொஞ்சம் நேரமே போகிறீங்க அப்படின்னா ஸோ எக்ஸாம் சென்டர் ரொம்ப லாங்கில் இருக்கு இருந்தாலும் கூட பரவாயில்ல, கொஞ்சம் வந்து காலையில் ஃபுட்டு, அதாவது சாப்பாடு சாப்பிட்டு போங்க. ரொம்ப தூரமாக இருக்குது, இன்னும் சாப்பாடு ரெடி ஆகலன்னு சொல்லி பட்டினியாக வந்து போக வேண்டாம். ரைட்டா? ஸோ கொஞ்சமாவது வந்து லைட் வெயிட்டான உணவுன்னு சொல்லுவோம். அதாவது காலையில் இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி கொஞ்சம் எளிதில் ஜீரணாகக்கூடிய ஒரு நல்ல சாப்பாடாக பார்த்துட்டு கொஞ்சம் போங்க. ரைட்டா? பட்டினியாக மட்டும் போக வேண்டாம். ரைட், இது ஆல் டிக்கெட்டில் கொடுத்துருக்கக்கூடிய Instruction. ஓகேங்களா? கட்டவல் ரேக வைக்கணும், அது வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை முழுமையாக படிச்சுட்டு போங்க. சில பேர் கேட்பாங்க, சார் ஹால் டிக்கெட்டில் ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் போதுமா சார், இது Instruction எல்லாமே வந்து சேர்த்து பிரிண்ட் அவுட் போடணுமா சார் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் போதும் தான். ஆனால் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனை சேர்த்து பிரிண்ட் அவுட் போட்டு போகிறதுனால எந்த ஒரு மிஸ்டேக்கும் கிடையாது. நமக்கு தேவை என்ன, முதல் முறையாக நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போங்க. வீட்டில் வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஒரு டைம் வந்து படித்து பாருங்கள், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் போதும். சில பேர் வந்து கலர் எடுக்கலாமா சார், பிளாக் அண்ட் ஒயிட்டானு கேட்பாங்க. ஸோ கலராக இருந்தாலும் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் எதா எது எப்படி வேணாலும் நீங்கள் வந்து கலராக இருந்தாலும் கலர் பிரிண்ட் அவுட்டாக இருந்தாலும் சரி, பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்ட் அவுட்டாக இருந்தாலும் சரி, ஒரு பிரிண்ட் அவுட் வந்து கொண்டு போங்க. ஓகேங்களா? இது hall ticket. ஸோ அடுத்து நம்ம இந்த O M R instruction முக்கியமானதை கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து O M R தான் தப்பு பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து O M R தப்பு பண்ணக்கூடாது. T N P S C official வெப்சைட்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா O M R வந்து கொடுத்துருக்காங்க. அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. ரைட்டா? வீட்டில் பாருங்க. நிறைய பேர் வந்து டெஸ்ட் பேஸில் ஜாயின் பண்ணி படிச்சிருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து O M R தான் டெஸ்ட் எழுதிருப்பீங்க, ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, மோக் டெஸ்ட்டில் எழுதி பார்த்துருப்பீங்க. ஒரு சில பேர் புதுசாக வந்து எழுதுருவாங்க, இந்த O M R வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ O M R வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து T N P S C official O M R இப்படி தான் இருக்கும். இதில் இந்த இதெல்லாம் பிளாங்காக இருக்குது. சீரியல் நம்பர் இல்லை, நேம் ஆஃப் the candidate இல்லை, ரிஜிஸ்டர் நம்பர், சப்ஜெக்ட், சென்டர், வென்யூலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாங்காக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே பிளாங்காக இருக்குது. இது சும்மா வந்து நம்ம T N P S C வெப்சைட்டில் கொடுத்துருக்கூடிய ஒரு மாடல் O M R. ஆனால் நமக்கு O M R கொடுக்கும் பொழுது இந்த இடத்துல சீரியல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ப நம்மளுடைய ஃபோட்டோ பிரிண்ட் ஆகிருக்கும், நம்மளுடைய நேமு, ரிஜிஸ்டர் நம்பர், சப்ஜெக்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆகிருக்கும். இந்த டீட்டெயில் எல்லாமே சரியாக இருக்கான்னு பாருங்கள். நம்ம ஹால் டிக்கெட்லேயும் கொடுத்துருப்பாங்க. ஹால் டி ஹால் டிக்கெட்டில் இருக்கிறது தான் O M R சரியாக வந்து பிரிண்ட் ஆயிருக்கான்னு பாருங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நம்ம ரூமுக்கு சூப்பர்வைசர் வந்திருப்பாங்களே, அதை இன்விஜிலேட்டர் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, O M R இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரெசென்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஷேர் பண்ணணும். நம்ம வந்து ப்ரெசென்ட் ஆகிட்டோம், எக்ஸாமுக்கு வந்துட்டோம். ரைட்டா? ஸோ அதனால் இங்கே ஒரு பி இருக்கும் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பி இருக்கும். இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும்.
ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி, அதாவது ஒம்பது பதினஞ்சுக்கு நமக்கு வந்து கொஷின் கொஷின் புக்லெட் கொடுத்துருவாங்க. கொஷின் புக்லெட் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து candidate has fill this area first அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ இதான் வந்து கொஷின் புக்லெட் நம்பர், ரைட்டா? ஸோ இந்த இடத்துல வந்து கரெக்டாக அந்த வினா தொகுப்பு எண் அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா, இதை வந்து கொஷின் பேப்பரில் பிரிண்ட் ஆகிருக்கும். அதை பார்த்து நீங்கள் இந்த இடத்துல சரியாக வந்து பார்த்து வந்து ஃபில் பண்ணுங்க, ரைட்டா? ஸோ இங்கே என்ன நம்பர் வந்து நீங்கள் போடுறீங்களோ அதை தான் கரெக்டாக வந்து ஷேர் பண்ணணும். வேணா ஷேர் பண்ணுறதை காட்டலாம் நம்ம, ஓகேவா? பாருங்க, சப்போஸ் இந்த இடத்துல வந்து ஒன் ஒன், இது வந்து டூ த்ரீ ஃபோர் இப்படிலாம் இருக்காது. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்போ ஒன் அப்படின்னா கரெக்டாக இந்த இடத்துல ஒன் அப்படின்றத கரெக்டாக வந்து ஷேர் பண்ணும், ரைட்டா? இது டிஜிட்டல் போர்டு கொஞ்சம் இதாக இருக்கும். கரெக்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த வட்டத்துக்குள்ளே வர மாதிரி ஷேர் பண்ணுங்கள். ஒன்னா ஒன், டூனா டூ, ரைட்டா? ஸோ கரெக்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் அந்த அது சர்க்கிள்குள்ளவே இருக்கணும், ரைட்டா? இப்போ த்ரீனா த்ரீ. ஸோ இந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணுங்கள், ரைட்டா? இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதிரி ஷேர் பண்ணுறது இப்படின்றது, இல்லைனா இப்படின்றது, ரைட்டா? ஸோ இல்லை இப்படின்றது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது. கரெக்டாக நம்ம ஷேர் பண்ணணும். ஸோ அதை வந்து பா பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள், ஓகேங்களா? எந்த ஒரு மிஸ்டேக்கும் ஓஎம்ஆரில் பண்ணக்கூடாது, ஒயிட்னர் வைக்கக்கூடாது, எதுவும் கிறுக்கக்கூடாது. ஸோ அதனால் புக்லெட் நம்பர் சரியாக வந்து மேலே பாக்ஸில் ஃபில் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த நம்பர் என்ன நம்பர் வந்து இங்கே ஃபில் பண்ணீங்களோ, இங்கே ஒன்றா ரெண்டா என்ன நம்பர் போட்டிருக்கீங்களோ அதை கரெக்டாக பார்த்து கரெக்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் வச்சிருக்கக்கூடிய இந்த இந்த போர்டுக்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது, ரைட்டா? ஸோ அதனால சொன்னேன், பிளாக் பால் பாயிண்ட் பென் வாங்கிட்டு போகிறீங்கன்னா இது மாதிரி வந்து zero point five mm, zero point seven எம்எம்னு சின்னதாகவும் இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி நம்ம பேனா வாங்கிட்டு போனோம்னா அது ஒன் எம்எம் இருக்கக்கூடிய பேனா வாங்கிட்டு போனீங்கன்னா ஈஸியாக வந்து ஷேர் பண்ணலாம், ரைட்டா? இப்போ இந்த மாதிரி ரெண்டு இருக்குன்னா இங்கே பாருங்க, கரெக்டாக வந்து ஷேர் பண்ணலாம், ரைட்டா? இப்போ ஒன் அப்படின்னா பாருங்க ஒன், ரைட்டா? இதே சின்னதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது வந்து த்ரீன்னு வச்சுக்கோங்களேன். இது என்னென்னா நிறையா அப்படியே சுற்று சுற்றுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருக்கும், அவ்வளோ, வேறு ஒன்றும் கிடையாது. பட் நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போங்க. இது கொஷின் புக்லெட் நம்பர், ரைட்டா? சரி. ஸோ இதுக்கப்புறம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஆன்சர் வந்து இதை ஷேர் பண்ணுவீங்க இல்லையா?
ஸோ ஏபிசிடி அதெல்லாம் வந்து செக் பண்ணுவீங்க. கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச ஈஸியான கொஷின் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதை ஃபஸ்ட் அட்டன் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மற்றதை அட்டன் பண்ணுங்கள். மொத்தம் இரநூறு கொஷினுக்கும் இரநூறு இது கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஆன்சர் அதை வந்து ஷேர் பண்ணலாம். ஏவா பியா சியா டியா இந்த நாலு ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்க போது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து தெரியாத கேள்விக்கு எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு கொஷின் எடுத்திருக்காங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷன் தான் இருக்க போகுது, ஒன்று தான் ரைட்டாக இருக்க போகுது, ரைட்டா? நான் மீதி இருக்கிற நாலு ஆப்ஷனுமே டம்மி ஆப்ஷன் தான். ஒரு கொஷினுக்கு ஒரு ஆன்சர் தான் இருக்கும். அந்த ஆன்சர் அந்த ஆன்சரை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க, ரைட்டா? மீதி இருக்கக்கூடிய ஆன்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கொஷினுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் தான் இருக்கும். ஸோ எலிமினேஷன் மெத்தடில் கொஷின் ஓரளவுக்கு தெரி தெரியுது. அந்த ஆப்ஷனை பார்த்துட்டு இந்த கொஷினுக்கு இந்த ஆப்ஷனுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னா ரெண்டு ஆப்ஷனை வந்து நீங்கள் எலிமினேட் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று வருமா அப்படின்றத செக் பண்ணி நீங்கள் கெஸ் பண்ணி போட்டிங்கன்னா ஸோ அது சரியாக வரதுக்கான ப்ராபபிலிட்டி வந்து அதிகமாக இருக்கும், ரைட்டா? நீங்கள் ஏதாவது கண்மூடித்தனமாக ஃபில் பண்ணுறதை விட்டுட்டு அந்த மாதிரி கொஞ்சம் எலிமினேஷன் மெத்தடை யூஸ் பண்ணுங்கள். இதில் இ ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க, ரைட்டா? விடை தெரியவில்லை அப்படின்னு சொல்லி, விடை தெரியவில்லை அப்படின்ற ஆப்ஷனை மேக்ஸிமம் வந்து நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அது நம்ம எப்படி ஏதாவது ஒரு ஆப்ஷன் ஏவோ பிஎஸ்சிடிஏ தான் இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது நம்ம விடை தெரியவில்லை அப்படின்ற அந்த இ ஆப்ஷனை வந்து நம்ம சூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது ஆக்சுவலாக எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை கொஷின் வந்து தவறாக இருக்குது, அதுக்கான ஆப்ஷன் வந்து தவறாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த கேள்விக்கு இந்த பதில் வராது, நூறு பர்சன்டேஜ் எனக்கு தெரியும், இந்த கொஷினுக்கு இவங்க கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷனுமே பதில் இல்லை அப்படின்னா நம்ம விடை தெரியவில்லை அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணணும். அந்த கொஷினுக்கு அந்த நாலு ஆப்ஷனுமே விடை இல்லை அப்படின்னா ஆக்சுவலாக அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம டென்டேட்டிவ் கொடுக்கும்போது அப்ஜெக்ஷன் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து அவங்களே ஏவா பிஎஸ்சிடின்னு ஏதாவது என்னவோ அதை வந்து கொடுத்துருவாங்க, ரைட்டா? ஸோ அதனால் வந்து நமக்கு இ ஆப்ஷனை மேக்ஸிமம் வந்து நீங்கள் சூஸ் பண்ண வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஏபிசிடி நாலு ஆப்ஷனில் ஒன்றை வந்து சூஸ் பண்ணுங்கள், ரைட்டா? ஏன்னா கொஷின் மிஸ்டேக் அப்படின்றது எக்ஸாம் சென்டரில் நம்மளால் முடிவு பண்ண முடியாது. வீட்டுக்கு வந்துட்டு நம்ம வந்து செக் பண்ணும்போது தான் அந்த கொஷின் மிஸ்டேக்கா ஆப்ஷன் மிஸ்டேக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ண முடியும். ஸோ அதனால் மேக்ஸிமம் இ ஆப்ஷனை வந்து யாரும் சூஸ் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? ஏபிசிடிலே சூஸ் பண்ணுங்கள். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஆட் பண்ணி போடுவோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏ எத்தனை, இந்த இடத்துல ஏ எத்தனை, பிசிடியில் எத்தனைன்னு சொல்லி நம்ம எத்தனை ஷேர் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் அந்த இதெல்லாம் வந்து நம்ம எழுதணும். இது வந்து இருபது இல்லை பதினஞ்சு சம்திங் எத்தனை நம்ம ஷேர் பண்ணியிருக்கோமோ அது எல்லாமே இந்த இடத்துலையும் இந்த இடத்துல மூணு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபில் பண்ணணும். அதாவது இது இரநூறு கொஸ்டின் அட்டன் பண்ணிவிட்டு இதுக்குன்னு நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொடுப்பாங்க. நமக்கு டுவெல் தேர்ட்டி எக்ஸாம் முடியுதுன்னா டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான் நம்மளுடைய O M R வாங்குவாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் இருக்கும். ஸோ அப்போ வந்து இது வந்து நம்ம ஆட் பண்ணி போடணும், ரைட்டா? ஃபஸ்ட்டு இதெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எடுத்த உடனே இதெல்லாம் ஆட் பண்ணி டைரெக்டாக இங்கே போடாமல் என்ன பண்ணுறீங்கன்னா கொஷின் பேப்பரில் நமக்கு லாஸ்ட்டில் ரஃப் ஒர்க் பேப்பர்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு ஏக்கு எத்தனை இருக்குது, பிக்கு எத்தனை, சிக்கு எத்தனை, டிக்கு எத்தனை போடுங்க. அடுத்தது ரெண்டு, அதாவது ரெண்டாவது காலம், மூணாவது. ஸோ இந்த மாதிரி பிரித்து வந்து ஏபிசிடிக்கு எத்தனை, அங்கே முப்பதா இருபதா பதினஞ்சான்னு போட்டுட்டு இது எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ண ரஃப் ஒர்க்லேயே செஞ்சு அதுக்கப்புறம் டோட்டல் ஏ டோட்டல் ஏ எத்தனை, டோட்டல் பி எத்தனை, டோட்டல் சி டி எத்தனை, எத்தனை ஷேர் பண்ணியிருக்கோன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த டோட்டல் வந்து இரநூறு வருதான்னு ரஃப் ஒர்க்கில் செக் பண்ணுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வந்து இதை கால்குலேஷன் பண்ணி டைரெக்டாக நீங்கள் இங்கே வந்து ஃபில் பண்ணுறீங்க, பேனாவில் எழுதுறீங்கன்னா மேபி ஏதாவது நம்மளுக்கு வந்து இதில் வந்து கவுண்ட் பண்ணும் பொழுது நமக்கு மிஸ்டேக் பண்ணிடுவோம். மிஸ்டேக் பண்ணும் பொழுது நம்ம டக்குன்னு இங்கே ஃபில் பண்ணோம்னா அது மிஸ்டேக் வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம அடிக்க முடியாது இல்லையா? அதனால் ரஃப் ஒர்க்கில் ஃபஸ்ட்டு கால்குலேஷன் பண்ணி இதை வந்து கவுண்ட் பண்ணி எழுதி வச்சுட்டு ஏ எத்தனை, பி எத்தனை, சி டி எத்தனைன்னு பார்த்து ரஃப் ஒர்க் அந்த இதில் வந்து எழுதி வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் ஆட் பண்ணி இரநூறு கொஷின் க கரெக்டாக நம்ம ஷேர் பண்ணியிருக்கோமா, நமக்கு கால்குலேஷன் பண்ணும்போது டூ ஹண்ட்ரட் வருதா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து ஏபி எத்தனை அப்படின்றத இந்த இதில் ஃபில் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் இந்த இதில் ஃபில் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்கள். அதுதான் வந்து சரியான முறையாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரஃப் ஒர்க்கில் செய்ய மாட்டாங்க. உதாரணத்துக்கு இப்போ நான் ஏ போடுறேன், ரைட்டா? இதில் வந்து ஏ வந்து நான் இருபது ஷேர் பண்ணியிருக்கேன், ரைட்டா? பியில் நான் வந்து இருபத்தி ரெண்டு ஷேர் பண்ணியிருக்கேன், தெரியாமல் நான் ஒரு பத்தொம்பதுன்னு போட்டேன். ஏதோ ஆட் பண்ணும்போது ஒன்று ரெண்டு மிஸ் ஆகி போச்சு, கவனிக்கல. அதாவது நம்ம அப்படி எடிட் வரும்போது எத்தனை ஷேர் பண்ணியிருந்தேன், அப்போ வந்து எனக்கு கம்மியாயிட்டான். இப்போ நான் டைரெக்டாக அங்கே போட்டிருந்தேன் அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே சரியாக போட்டிருந்தாலும் கடைசியில் கால்குலேஷன் பண்ணி பார்க்கும் பொழுது நீங்கள் இரநூறுக்கு இரநூறு ஆப்ஷன் ஷேர் பண்ணிக்கலாம்னா வராது. ஏன்னாங்க நான் ரெண்டு மிஸ் பண்ணிட்டேன். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி தப்பு வரக்கூடாது, இதை அடிக்க முடியாது, அடித்தா பிரச்சனை வரும், ரைட்டா? அதனால ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ரஃப் சீட்டில், அதாவது கொஷின் பேப்பர் கொஷின் பேப்பரில் பேக்கில் ரஃப் ஒர்க்கில் நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்படி மூணாக பிரிச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட்டு காலம், இது ஃபஸ்ட்டு காலம், செகண்டு, இது தேர்டு. இதுக்கு ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனை, டி எத்தனை, இருபதா இருபது, இதுக்கு என்ன இருபத்தி மூணா பத்தொன்பதா, சி எத்தனை, டி எத்தனை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதுலேயே செகண்ட் காலத்துலேயே, அதுக்கப்புறம் தேர்ட் காலத்துலேயே, அப்போ இது ஒட்டு மொத்தமாக ஏ எத்தனை வருது, அப்படி ஒட்டு மொத்தமாக பி எத்தனை வருது, ஒட்டு மொத்தமாக சி எத்தனை வருது, ஒட்டு மொத்தமாக டி எத்தனை வருது, இது எல்லாத்தையும் ஆட் பண்ண இரநூறு வருதான்னு செக் பண்ணிவிட்டு சரியாக வந்ததுக்கப்புறம் இங்கே ஃபில் பண்ணுங்க, ஓகேவா? அப்போ வந்து உங்களுக்கு மிஸ்டேக் வராது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள் ஏ பி சி டி ஏ, ரைட்டா? இதில் இன்னொரு கொஷின் வரும், சார் நீங்கள் இ ஆப்ஷனை தான் வந்து ஃபில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே, அதாவது ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே, அப்போ அந்த ஈக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா ஜீரோ ஜீரோன்னு போடணும், ரைட்டா? ஜீரோ ஜீரோன்னு போடணும். இப்போ உதாரணத்துக்கு ஏ வந்து இருபது வந்தால் ஓகே. நான் சப்போஸ் பியில் ஏழு தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஜீரோ ஏழு அப்படின்னு போடணும், ஜீரோ ஏழுன்னு போடணும். அதாவது சிங்கிள் டிஜிட் வந்தால் முன்னாடி ஜீரோ போடுங்க, டபுள் டிஜிட் வந்தால் பிரச்சனை இல்லை. ஒன்றுமே பண்ணலை அப்படின்னா அது ஜீரோ ஜீரோன்னு போடுங்க, ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துலையும் அதே மாதிரி தான் வரும். இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல வந்து ஏ ஆப்ஷன் வந்து நான் எழுபத்தஞ்சு பண்ணியிருக்கேன் அப்படின்னா so zero seven five. B option வந்து ஒரு நூற்றி இருபது பண்ணியிருக்கேன்னா நூற்றி இருபது, பிரச்சனை இல்லை, ஒன் டுவெண்ட்டி. ஆனால் சி வந்து நான் ஐம்பது தான் பண்ணியிருக்கேன்னா ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஜீரோ, அதாவது முன்னாடி வந்து ஜீரோ போட்டுக்கணும். ட்ரிபிள் டிஜிட் வந்தால் அந்த மாதிரி, டபுள் டிஜிட் வந்தாலும் சரி, அதாவது அந்த நம்பர் வந்து கரெக்டாக அந்த பாக்ஸ் வந்து கரெக்டாக நம்ம ஃபில் பண்ணணும். இப்போ நான் இ வந்து ஃபில் பண்ணலை, ஏன்னா இ வந்து நான் ஷேர் பண்ணவே இல்லை. அப்போ எனக்கு என்ன வருங்க, ஜீரோ ஜீரோ ஜீரோ. அப்போ ஜீரோ ஜீரோன்னு இங்கே ஷேர் பண்ணணும். புரியுதுங்களா? இந்த இதில் ஒரு நாற்பது அப்படின்னா ஜீரோ ஃபோர் ஜீரோ. அப்போ ஜீரோவை ஷேர் பண்ணணும், ஃபோரை ஷேர் பண்ணணும், இங்கே ஜீரோவை ஷேர் பண்ணணும். புரியுதுங்களா? இந்த ட்ரிபிள் ஜீரோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈக்கு வந்து நம்ம மோஸ்ட்லி இ நம்ம சூஸ் பண்ண மாட்டோம், அதனால் ஜீரோ ஜீரோ தான் போடணும். இந்த இதில் ஜீரோ ஜீரோ போடணும். ஸோ இந்த இதில் ட்ரி ட்ரிபிள் டிஜிட் கொடுத்துருக்காங்க. நமக்கு எழுபது எண்பதுன்னு வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் இது மாதிரி அங்கே த்ரீ நம்பர் கொடுத்துருக்கிறதுனால முன்னாடி வந்து ஜீரோ போட்டுக்கணும். அப்போ முன்னாடி வந்து இங்கே ஜீரோ வந்து சேட் பண்ணணும். கரெக்டுங்களா? ஸோ இது மாதிரி போட்டு இதை சேட் பண்ணிவிட்டு இப்போ ஏபிசிடி இது நாலுமே வந்துச்சு. நம்ம ரஃப் ஒர்க்லேயே செஞ்சு பார்த்துட்டோம், நமக்கு இரநூறு வந்துருச்சு. இங்கேயும் ஏபிசிடி வருங்க. இப்போ சி வந்து நான் ஜீரோ ஐம்பது போட்டுருக்கேன்னா அப்போ ஜீரோ அஞ்சு ஜீரோ, இங்கே எழுபத்தஞ்சா அப்போ எழுபத்தஞ்சு. இது மாதிரி வந்து போட்டு இ ஆப்ஷன் வந்து ஜீரோ ஜீரோ. ரைட்டா? இப்போ டோட்டலு கரெக்டாக இந்த இதில் டூ ஹண்ட்ரட்னு வரணும், வரணும், வந்தே ஆகணும். ரைட்டா? ஸோ அதனால் இது நீங்கள் ஏதாவது இந்த இதில் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வராது. ஸோ அதனால் ரஃப் சீட்டில் ஃபஸ்ட்டு போட்டு கால்குலேஷன் பண்ணி இரநூறு கொஸ்டின் கரெக்டாக வருது, சேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்ததுக்கப்புறமா இதெல்லாம் கொஞ்சம் ஃபில் பண்ணுங்கள். அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு இதுதான் உங்களுக்கு ஒர்க்கு. ஓகேவா? முன்னாடியே முடிச்சிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் வந்து லாஸ்ட் மினிட்ஸில் அவசர அவசரமாக நீங்கள் இதெல்லாம் கவுண்ட் பண்ணிங்க அப்படின்னா தப்பு தப்பாக வரும். கொஞ்சம் நிதானமாக தப்பு இல்லாமல் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேர்வரின் கையொப்பம், தேர்வு முடிந்த பின்னர் நம்ம எக்ஸாம் முடிச்சுட்டு இங்கே ஒரு சைன் பண்ணணும். எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சைன் பண்ண வேண்டியது இருக்கும். ரைட்டா? After the examination left hand, இது பாருங்க தம்ப் இம்ப்ரெஷன், கைரேகை வைக்க சொல்லுவாங்க. அது எக்ஸாம் நடக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. கை கட்டவிரலில் ரேகை வைப்பாங்க. அந்த கட்டவிரல் ரேகை வைக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கிளாத்து கொடுப்பாங்க, துணி கொடுப்பாங்க. அப்போ அந்த கை ரேகை வச்சுட்டு அந்த கிளாத்தில் நல்லா தொடச்சிருங்க, அழுத்தி நல்லா தொடச்சிருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயாவது அந்த OMR வந்து நீங்கள் பிடிக்கும் பொழுது அந்த OMR வந்து அந்த மை வந்து படும். ஸோ அது வந்து டேமேஜ் மாதிரி தான் கணக்கு. ஸோ அந்த மாதிரி மை படக்கூடாது. நீங்கள் கைரேகை வச்சுட்டிங்களா, நான் கைரேகை வச்சுட்டேன், எனக்கு வந்து அந்த கிளாத் கொடுத்தாங்கன்னா தொடச்சிருங்க, நல்லா தொடச்சிருங்க. இல்லை நீங்கள் ஏதாவது கச்சிப்பு வச்சுருந்தா தொடச்சிருங்க. அல்லது உங்கள் இல்லைனா கூட இப்போ தலையில் இப்படி நீளலாம். ரைட்டா? வச்சு முடிச்சுட்டு உங்கள் தலையில் இப்படி இருந்தீங்கன்னா அந்த மை வந்து போயிடும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், தலையில் ஒரு வேளை ஆயில் வச்சுருந்தா பண்ணக்கூடாது. ஏன்னா ஆயில் அதுக்கப்புறம் ஆயில் வந்து படும். சப்போஸ் நம்ம த ஆயில் வைக்கல அப்படின்னா ஸோ பண்ணிக்கலாம். ரைட்டா? ஸோ சரியான Instruction, தலையில் தடவக்கூடாது. அது ஆக்சுவலாக அப்படி சொ நான் ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டாம். ஒரு கிளாத் கொடுப்பாங்க, தொடச்சிக்கோங்க, கேளுங்க, கண்டிப்பாக கிளாத்து கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட கச்சிப்பு இருந்தால் கச்சிப்பில் கூட தொடச்சிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் வந்து அதை துடைக்காமல் அப்படியே நம்ம வந்து டச் பண்ணக்கூடாது. அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்வாளரும் கையொப்பம் மட்டும் போட்டிருப்பாங்க. ஸோ இன்விஜிலேட்டர் வருவாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு சைன் பண்ணுவாங்க, அதெல்லாம் கரெக்டாக வாங்கிக்குவாங்க.
எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முழுமையாக படித்து பார்த்துட்டு இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவாங்க, தேர்வரின் கையொப்பம் தேர்வு தொடங்க முன்னர் இருப்பாங்க. அதாவது OMR ஒன்பது மணிக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் சரியாக, அதாவது எல்லா அந்த நம்ம டீட்டெயிலும் வந்து சரியாக இருக்குது, OMR வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல தேர்வரின் கையொப்பம் போட்டுல இந்த இடத்துல ஃபஸ்ட்டு சைன் பண்ணணும். எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இங்கே தான் நீங்கள் சைன் பண்ணணும். ரைட்டா? இது இந்த இடத்துல சைன் பண்ணிவிடுங்க. எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சைன் பண்ணணும். எங்கே? இங்கே. ரைட்டா? அதே மாதிரி அவங்க ஒரு சைன் பண்ணுவாங்க, தேர்வு முடிந்த பின்னர். இது அவங்க சைன் பண்ணுறது. இது வந்து பாருங்கள், கண்காணிப்பாளர் கையொப்பம், தேர்வு முடிந்த பிறகு இங்கே ஒரு இடத்துல சைன் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணுறாங்களான்னு கேட்டு வந்து வாங்கிக்குவாங்க. ரைட்டா? ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. கரெக்டாக OMR இருக்கணும். இதில் ஏதாவது நம்ம சைன் வாங்காம விட்டுட்டோம், இல்லை நாம சைன் பண்ணாமல் விட்டாலும் அது வந்து இஷ்யூ வரும். ஸோ அப்போலாம் வந்து நம்ம பண்ணக்கூடாது. கரெக்டாக வந்து பார்த்து எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து நிறையா விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க நம்புகிறேன். ஸோ வந்து நான் அதாவது இந்த புது ஏற்கனவே எக்ஸாம் எழுதுனவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன விஷயம்லாம் பெருசாக தெரிய பெருசாக தெரியாது. இப்போ அவங்க ஏற்கனவே அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பாங்க, அவ்வளோ ஈஸியாக இருக்கும். முதல் முறையாக எழுத போகிறீங்கன்னா அந்த OMR ஃபில் பண்ணுறதுல ஒரு விதமான ஸ்ட்ரகிள் இருக்கும், ஒரு பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ முன்கூட்டியே இந்த OMRலாம் வந்து டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு ஒரு முறை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது இதெல்லாம் ஃபில் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் பேனா வாங்குறீங்களே, ஒன்றுக்கு ரெண்டு பேனா வாங்குறீங்க, ஒரு ரெண்டு பேனா வாங்கிட்டு போங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு அல்லது மூணு பேனா கூட வாங்கிட்டு போங்க. சப்போஸ் ஒன்று ஏதாவது ஒர்க் ஆகலை, சரியாக எழுதலை அப்படின்னா கூட இன்னொன்று வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரைட்டா? முன்னாடியே வந்து கொஞ்சம் ஒரு புதுசாக பேனா வாங்குறீங்க அப்படின்னா எக்ஸாம் ஹாலில் போய்ட்டு அதை எழுதுதான்னு பார்க்காதீங்க. வீட்டிலே வந்து எழுதுதா, நல்லா ஷேர் பண்ணுதா அப்படின்னா செக் பண்ணிவிட்டு வந்து எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு போகும்போது அது உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். ரைட்டா? ஸோ அதே மாதிரி நமக்கு மூணு மணி நேரம் எக்ஸாம் அப்படின்னா மூணு மணி நேரத்தில் வந்து ஷார்ப்பாக எக்ஸாம் முடிக்கணும். ரைட்டா? அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தெரிஞ்ச கேள்வியை ஃபஸ்ட்டு எழுதுங்க. தமிழுக்குலாம் ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்க வேண்டாம். ஸோ தமிழ் வந்து குயிக்காக முடிக்க பாருங்கள். ஜிகே தான் நிறைய ஸ்டேட்மெண்ட் கொஷினாக இருக்கலாம். கொஞ்சம் அதை படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுறதுக்கே உங்களுக்கு டைம் வந்து வந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜிகே வந்து டைம் வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி போடுங்க. மேக்ஸும் ஓகே, மேக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியான கொஷின் தான் டக்குன்னு போடுங்க. கொஞ்சம் பெரிய கொஷினாக இருக்குது, இல்லை நிறையா ஃபார்மில் போடுற மாதிரி இருக்குது, இல்லை ஆன்சர் வரல அப்படின்னா ஸோ அதை எல்லாமே நீங்கள் முடிச்சுட்டு ஜிகே தமிழ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேக்ஸுக்கு நீங்கள் பொறுமையாக உட்காந்து ரஃப் ஒர்க்கில் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆன்சர் போடுங்க. ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு நல்ல முறையில் இந்த தேர்வு வந்து எல்லோரும் வந்து எழுதிட்டு வாங்க. மீண்டும் ஒரு டைம் நான் Winxclass Academy சார்பாக ஆல் the best வந்து சொல்லிக்கிறேன். ஸோ வந்து எக்ஸாமை இந்த லாஸ்ட் நாள் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாகவும் கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருங்க. நல்லா நைட்டு வந்து நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நேரமே தூங்குங்க, நல்லா சாப்பிட்டு ரிலாக்ஸாக வந்து எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.